Astro Babu online TV நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். அடியேன் astro babu பேசுகிறேன். இந்த காணொலி இதுவரை ஜோதிடத்தில் பெரியதாக பேசப்படாத ஒரு அற்புதமான ரகசியமான ஒரு விஷயத்தை பொறுத்தது. இந்த அமைப்பு இருக்கிறது, ஜோதிடத்திலே இந்த அமைப்பு இருக்கிறது. ஆனால் இதனுடைய பலன்கள் பெரியதாக பேசப்படவில்லை. ஆனால் அந்த பலன்கள் மிகப்பெரியதாக பலன் அளிக்கின்றன தனிப்பட்ட ஜாதகருக்கு. அது என்னன்னு பார்த்தோம்னா பரிவர்த்தனை யோகம். ஒரு கிரகம் தன்னுடைய வீட்டிலிருந்து மறு வீட்டிற்கும், மறு வீட்டிற்கு போன இடத்தினுடைய கிரகம் தன் வீட்டிற்கும் பரிமாறிக்கொள்வது. இப்பொழுது கன்னி என்பது புதன் வீடு, துலாம் என்பது சுக்கிரன் வீடு. அப்பொழுது சுக்கிரன் கன்னியிலும் புதன் துலாத்திலும் இருந்தால் பரிவர்த்தனை. அதே போல விருச்சிகம் செவ்வாய் வீடு, கடகம் சந்திரன் வீடு, இரண்டும் பரிவர்த்தனை. ஆனால் இந்த விஷயத்தை நான் பின்னால் சொல்கிறேன். இந்த இரண்டும் பரிவர்த்தனை ஆகிற பொழுது செவ்வாயும் நீசம், சந்திரனும் நீசம். அப்ப இது இரண்டும் பரிவர்த்தனை ஆகிறது. இது போல சனியும் புதனும், கும்பத்திலே புதன், மிதுனத்திலே சனி, இது பரிவர்த்தனை. ஏனால் மிதுனம் என்பது புதன் வீடு, கும்பம் என்பது சனி வீடு. அப்ப சனி வீட்டுல புதனும் புதன் வீட்டில் சனியும் இருக்கிறது. இது பரிவர்த்தனை. இந்த பரிவர்த்தனை யோகம் என்ன செய்யும் அப்படின்னம்னா, நம்மளுடைய லக்னத்திலிருந்து பார்க்கிற பொழுது யோகாதிபதிகளாகவோ அல்லது கேந்திர திரிகோணாதிபதிகளாகவோ அமர்ந்து இது பரிவர்த்தனை பெறுகிற பொழுது மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துவிடும். இதேபோல் கெட்ட ஸ்தானங்களான 3, 6, 8, 12 அல்லது உங்களுடைய பாதகாதிபதிகள் பரிவர்த்தனை ஆகுது அப்படின்னு வச்சுக்கோங்க, அது பெரிய சிரமத்தை கொடுக்காமல் குறைத்து விடும். இதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்ப நம்மளுடைய எல்லாருடைய மனநிலை எவ்வாறாக இருக்கிறதுனா, நல்லது நடக்கலைன்னா கூட பரவாயில்ல, கெட்டது நடந்துடக்கூடாது அப்படின்ற ஒரு தன்மை இருக்கா இல்லையா? அப்போ அது அதிக கெடுதலை செய்யாமல் தடுத்து விடும் பரிவர்த்தனை யோகம். மிகப்பெரிய யோகத்தை வழங்குகிறதோ இல்லையோ, ஆனால் மிகப்பெரிய கெடுதல் நடக்காமல் பார்த்துக் கொள்ளுகிறது இந்த பரிவர்த்தனை யோகம். 6, 8, 12ஆம் அதிபதிகள் ஒரு பாவத்திலே வலுத்து நின்று திசை நடத்துகிறது என்றால் மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். கடன், ருணம், ரோகம், சத்துரு. ஆறாம் பாவத்தினுடைய அதிபதி வலுத்து நிற்கிற பொழுது, எட்டாம் இடத்தினுடைய அதிபதி வலுத்து நிற்கிற பொழுது ஒரு ஆயுள் கண்டமோ அல்லது நோய் நொடிகளோ அல்லது அவமானங்களோ ஜெயில் வாழ்க்கை, இந்த மாதிரியான பொதுவான அமைப்புகள் சொல்லப்பட்டிருக்கிறது. இதை பார்த்து பயந்துக்க வேண்டாம். பொதுவான அமைப்புகள் சொல்லப்பட்டிருக்கிறது. 12ஆம் இடத்த அதிபதியை பற்றி பேசுகிற பொழுது விரயங்கள் நிகழும், கையில் இருக்கக்கூடிய பொருளிட்டு கரையும், இது மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. இந்த அதிபதிகளுக்குள் பரிவர்த்தனை நிகழ்ந்தாலும், ஆறாம் இடத்த அதிபதி எட்டிலோ எட்டாம் இடத்த அதிபதி ஆறிலோ நிகழ்ந்தாலும், இந்த பரிவர்த்தனை நிகழ்கிற பொழுது அந்த கிரகங்களினுடைய கெட்ட குணாதிசயங்கள் மாறி ஒரு நியூட்ரலைஸ் வந்துடும்.
இப்ப இதே 4ஆம் அதிபதியும் 5ஆம் அதிபதியும் பரிவர்த்தனை. அப்போ இந்த அடுத்தடுத்த கட்டங்களுக்கு உண்டான பரிவர்த்தனை தர்ம கர்மாதிபதியாக சொல்லப்பட்டிருக்கிறது. 9ஆம் இடத்த அதிபதி 10லும் 10ஆம் இடத்த அதிபதி 9லும் அமர்ந்தால் அது தர்ம கர்மாதிபதி யோகம். அந்த தர்ம கர்மாதிபதி யோகத்தை படைத்த ஒருவர், ஒரு ஜாதகர் வாழ்க்கையிலே தன்னுடைய தரம் என்பது குறையாமல் இருக்கும். ஒவ்வொரு முறையும் வளர்ச்சி தான் இருக்கும். அப்படி சற்று குறைந்தால் கூட அடுத்த முறை அது வளர்ச்சி பெறுகிற பொழுது இதற்கு இரட்டிப்பாக வளர்ச்சி கொடுக்கும் தர்ம கர்மாதிபதி யோகம். அதுபோல அடுத்தடுத்த கட்டங்களை பரிவர்த்தனை பெறக்கூடிய தன்மையில இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் அங்கு வேலை செய்யும். பரிவர்த்தனை யோகமும் வேலை செய்யும், தர்ம கர்மாதிபதியும் யோகமும் வேலை செய்யும். அடுத்தடுத்த கட்டங்கள் 4 5க்கு உண்டான அதிபதி, 3 4க்கு உண்டான அதிபதி, 2 3க்கு உண்டான அதிபதி, 9 10க்கு உண்டான அதிபதி, 8 9க்கு உண்டான அதிபதி. இதிலே நாம் இந்த பரிவர்த்தனை யோகத்திலே என்னுடைய அனுபவத்திலே வேலை செய்யாத ஒரு இடம் அப்படின்னு பார்த்தோம்னா 7ஆம் அதிபதி 8லும் 8ஆம் அதிபதி 7லும். இது கொஞ்சம் சிரமமான விஷயம். 8ஆம் அதிபதி 7ல இருக்கிற பொழுது அவர்கள் செய்யக்கூடிய திருமணத்தில ஒரு சிறு பின்னம், ஒரு குறைபாடு, ஒரு அவமானம் இருக்கும். 7ஆம் அதிபதி 8ல இவருடைய வாழ்க்கையே யோசிக்கப்பட வேண்டியதாக ஒரு தன்மையில போயிடும். அப்ப இந்த 7 8க்குண்டான பரிவர்த்தனைகள் மட்டும்தான் இந்த பரிவர்த்தனை யோகத்திலே கொஞ்சம் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். மற்ற எல்லா தன்மைகளும் இந்த பரிவர்த்தனை யோகத்திலே அடிபட்டு விடும். அதே நேரத்தில் உங்களுடைய ஜாதக அமைப்பில் இருக்கக்கூடிய யோகாதிபதிகளோ அல்லது கேந்திர திரிகோணாதிபதிகளோ 1 4 7 10 5 7 9 இந்த அதிபதிகள் பரிவர்த்தனை பெறுகிற பொழுது மிகச்சிறந்த யோகத்தை கொண்டு சேர்த்துவிடும். அந்த அதிபதிகளினுடைய தசாபுத்தி காலகட்டங்களிலே வண்டி, வாகன வளர்ச்சி, வீடு கட்டுதல், தொழில் விருத்தி, சமூக அந்தஸ்து, குழந்தைகளினுடைய தன்மை, அனைத்து பாக்கியங்களும் ஒரு சேர கிடைத்துவிடும். இதுலயும் ஒரு கேந்திராதிபதி கோணாதிபதியோடு பரிவர்த்தனை பெற்றதென்றால் மிகச் சிறப்பான உச்சத்திற்கு கொண்டு போய் நிறுத்திவிடும். இதுல இன்னொரு ஒரு விஷயம், இப்ப நம்ம முதல்ல பேசணும் இல்லையா, விருச்சிகத்திலே சந்திரன் இருக்கிறது, கடகத்திலே செவ்வாய் இருக்கிறது. கடகத்திலே செவ்வாய் நீசம், விருச்சிகத்திலே சந்திரன் நீசம். அப்ப இரண்டு அதிபதிகளும் பரிவர்த்தனை பெறுகிற பொழுது அது ஆட்சியாக கொள்ளப்படுகிறது, நீச பரிவர்த்தனை. இதை அனுபவத்திலே பார்க்கிற பொழுது வித்தியாசப்படும். நீச பரிவர்த்தனைன்னு சொல்லுகிற பொழுது அது பயமுறுத்திடும். ஆனா ரெண்டு நீச கிரகங்கள் பரிவர்த்தனை ஆகுது. அப்ப அந்த பரிவர்த்தனை யோகம் அந்த நீசத்தன்மையையும் போக்கிவிடும். செவ்வாய் திசை நடக்கிற பொழுதோ அல்லது சந்திரன் திசை நடக்கிற பொழுதோ அவர்களுடைய தன்மைகள் மேம்படுவதற்குண்டான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது. இதை என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்திருக்கிறேன். நிறைய அனுபவங்களும் விதிகளும் வித்தியாசப்பட்டு கொண்டே இருக்கும். சில விதிகளுக்கு வந்து சில ஜோதிடர்கள் வந்து இல்லை அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, அப்படிலாம் ஒன்று நிகழ்வதற்கு வாய்ப்பே இல்லை, இது எந்த புத்தகத்திலையும் சொல்ல, எந்த மூல நூல்லையும் சொல்லன்னு சொல்லியிருந்தாலும் கூட அனுபவ ரீதியாக பார்க்கிற பொழுது அதில் பல்வேறு வித்தியாசங்கள் இருக்கிறது.
அதுபோல ஒரு கிரகம் மறைந்து விட்டது, இல்ல ஒரு கிரகம் கெட்டு விட்டது, எட்டாம் இடத்துல போய் மாட்டிடுது, இல்ல ஒரு பாவ கிரகத்தோடு சேர்ந்து இருக்கிறது, அங்க ஒரு 3 கிரகம் இருக்கு, அந்த ஒரு கிரகம் தான் பரிவர்த்தனை ஆகுது, மற்ற 2 கிரகமும் நெகட்டிவா தானே சார் இருக்கு, அது சரியா வருமானா இந்த பரிவர்த்தனை நிகழக்கூடிய இடங்களிலே அந்த மாதிரி கிரக அமைப்புகள் இருந்து அந்த மாதிரி கிரக அமைப்புகளினுடைய தசாபுத்தி நடக்கக்கூடிய காலகங்களில் இந்த பரிவர்த்தனை அதை சரி செய்துவிடும். ஏதோ ஒரு கெட்ட மனநிலையில வராங்க, அவங்கள ஒரு நல்ல கோயிலுக்குள்ள கொண்டு போறோம், அங்க உட்கார வைக்கிறோம், கொஞ்சம் அந்த சூழ்நிலையை அந்த மனிதர்கள் மாத்துவது இல்லையா? அது போலதான் கெட்ட கிரகங்கள் அந்த இடத்துல அமர்கிற பொழுது மற்ற கிரகங்கள் அதோடு இணைந்த கிரகங்கள் பரிவர்த்தனை பெற்றால் கூட இந்த கெட்ட கிரகங்களினுடைய தன்மைகளையும் அது மாற்றுகிறது என்பது என்னுடைய அனுபவம் சார்ந்த உண்மை. குறிப்பாக 9, 10 அதிபதிகள் தர்ம கர்மாதிபதினு சொன்னேன். அதே போல 10, 11ஆம் அதிபதிகள் பரிவர்த்தனை ஆனால் கூட தொழிலிலே மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுத்துவிடும். 4ஆம் இடத்த அதிபதியும் 5ஆம் இடத்த அதிபதியும் பரிவர்த்தனை. இது தாய் வழி உறவுகளிலையும் தந்தை வழி மூலமான பாட்டன் வழி உறவுகளில் இருக்கக்கூடிய சொத்து பரிவர்த்தனைகளோ அல்லது அவர்களுடைய சமூக அந்தஸ்தோ அல்லது அவர்கள் மூலியமாக அவங்களுடைய இன்ஃபுளுயன்ஸால இவர்களுடைய வாழ்க்கையினுடைய தரமோ மேம்படுவதற்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கிறது. ஆனா என்னவோ தெரியல, இந்த பரிவர்த்தனை யோகத்தை பத்தி நிறைய பேர் எதுவும் பேசுறது இல்லை. ஆனா என்னுடைய அனுபவத்தில் நான் பரிவர்த்தனை பெற்றுவிட்டால், ஒரு கிரகம் பரிவர்த்தனை பெற்றுவிட்டால் அந்த கிரகத்திற்கு பாசிட்டிவான பலன் தான் சொல்றேன். அந்த பலன் தான் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. இது என்னுடைய அனுபவம் நண்பர்களே. என்னை பற்றி என்னுடைய வீடியோவை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்களுக்கு தெரியும். என்னுடைய அனுபவத்திற்கும் என்னுடைய அறிவுக்கும் ஒத்து வரக்கூடிய விஷயங்களை மட்டும் தான் நான் ஜோதிடத்தில் எடுத்து கையாள்கிறேன். அதுபோல என்னுடைய அனுபவத்தில் இந்த பரிவர்த்தனை யோகம் மிகப்பெரிய தன்மையை பல்வேறு நபர்களுக்கு வழங்கி இருக்கிறது. இதுல அவங்களுக்கு ஒரு பிரகாசமாக ஒரு கோடை வாசஸ்தலமாக இருப்பதே அட்டமாதிபதி திசை நடக்கிற பொழுதோ அல்லது ஆறாம் இடத்ததிபதியினுடைய திசை நடக்கிற பொழுதோ அவர்களுக்கு ஒரு கோடை வாசஸ்தலமாக இருந்து தென்றல் வீசக்கூடிய தன்மையை இந்த பரிவர்த்தனை யோகம் வழங்கிவிடும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை நண்பர்களே. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு astro babu. நன்றி, வணக்கம்.